அனைவருக்கும் வணக்கம். நாம் திரு அருட்பிரகாச வள்ளலார் பாடியருளிய அருட்பெருஞ்சோதி அகவல் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். தன் சித்து அனைத்தையும் தன் சமூகத்தினில் என் சித்து ஆக்கிய என் தனித்தந்தையே. பராபரம் எனக்கு தந்தையாகவும் தாயாகவும் இருந்து சகலவிதமான ஞானங்களையும் காட்டிக் கொடுத்திருக்கிறது. அந்த வகையிலே பராபரத்திற்கு எண்ணற்ற சித்துக்கள் இருக்கின்றன. பராபரத்தால் நிகழ்த்த முடியாதது என்று இங்கு எதுவுமே இல்லை. அப்படி பராபரத்தின் அனைத்து சித்துக்களையும் எனக்கு கொடுத்து என்னையும் ஒரு சித்தனாக மாற்றிய பராபரத்தின் பேரன்பை நான் பெரிதும் போற்றுகிறேன் என்று பாடுகிறார். தன் வசம் ஆக்கிய தத்துவம் அனைத்தையும் என் வசம் ஆக்கிய என் தனித்தந்தையே. தத்துவங்கள் என்று சொல்லப்படும் போது தன்னுள்ளே இருந்து தன்னை இயக்கக்கூடிய காரணிகளை முழுமையாக புரிந்து கொள்வது என்றாகிறது. தத் என்றால் தனது, துவம் என்றால் இரண்டு, தனக்குள்ளே இரண்டாக இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய உடல் மற்றும் உயிர் பற்றியதான விளக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நூலுக்கு தத்துவ நூல் என்று பெயர். அப்படி பார்க்கும்போது தன்னுள்ளே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜீவனை பற்றியும் தன்னை பற்றியுமான புரிதல்களை எல்லாம் புரியப்படுத்தி தத்துவத்தை, தன்னுடைய தத்துவத்தை என்னுடைய தத்துவமாக பராபரம் மாற்றி கொடுத்தது. அதற்கு என்னுடைய நன்றி என்று கூறுகிறார். தன் கையில் பிடித்த தனி அருட்ஜோதியை என் கையில் கொடுத்த என் தனித்தந்தையே. அருட்ஜோதி என்பது இந்த பிரபஞ்சத்தை படைத்தும் காத்தும் மறைத்தும் அருளியும் அழித்தும் செய்து கொண்டிருக்கக்கூடிய பராபரத்தின் ஆற்றலை குறிக்கிறது. பராபரம் தன்னுடைய ஆற்றல்களை எல்லாம் இரக்கத்தின் பேரிலே எனக்கும் கொடுத்தது என்று குறிப்பிடுகிறார். தன்னையும் தன் அருட்சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே. பராபரம் தன்னைப் போலவே என்னையும் சரியாக மாற்றியமைத்தது. என்னை வேறாகவும் பராபரத்தை வேறாகவும் அது பிரித்து பார்த்ததே இல்லை. பராபரத்தின் அருட்சக்தியின் வடிவமாகவே என்னையும் மாற்றி, நான் பராபரத்தின் பிள்ளை, பராபரத்தின் கூறு கொண்டவன், நானே பராபரம் என்பதையும் எனக்கு புரியப்படுத்திய அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய பராபரத்திற்கு நன்றி என்று பாடுகிறார். தன் இயல் என் இயல், தன் செயல் என் செயல், என்ன இயற்றிய என் தனித்தந்தையே. பராபரத்தின் இயல்பு எது? சகல உயிர்களையும் சமமாக படைத்து அவற்றையெல்லாம் ஆனந்தத்தோடு வாழ வைக்கக்கூடிய காரியத்தை செய்வது. அப்படிப்பட்ட காரியத்தை செய்யும்படியாக பராபரத்தின் செயலே என்னுடைய செயலும் என்பதாக என்னை மாற்றியமைத்த பராபரத்தை போற்றுகிறேன் என்று பாடுகிறார்.
தன் உரு என் உரு, தன் உரை என் உரை, என்ன இயற்றிய என் தனித்தந்தையே. பராபரம் என்ன உருவத்தை கொண்டிருக்கிறதோ அதே உருவத்தையே நானும் கொண்டிருக்கிறேன். பராபரம் என்ன பேச விரும்புமோ அதையே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். நான் பராபரமாகவே மாறி பராபரம் செய்து அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன். இப்படிப்பட்ட ஆற்றல்களை எனக்கு கொடுத்த என்னுடைய தனித்தந்தையாகிய பராபரத்தை போற்றி வணங்குகிறேன் என்று பாடுகிறார். சதுர பேரருள் தனிப்பெரும் தலைவன் என்று எதிரற்று ஓங்கிய என்னுடைய தந்தையே. சதுரம் என்றால் என்ன? நான்கு நிலைகள். நான்கு நிலைகள் என்பவை என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்கும் அவசியமற்றவை என்று நாம் கருதினாலும் கூட இந்த நான்கையும் கொண்டுதான் இந்த உலகை சிந்திக்கிறோம், வந்திக்கிறோம், அதன் பிறகு இந்த உலகை புரிந்து கொள்கிறோம். எனவே தேவை தேவையில்லை என்கிற நிலையிலே நம்முடைய இந்த மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்பவற்றை பிரித்து பார்க்க இயலாது. இவற்றை கொண்டுதான் நாம் ஒரு தனிப்பெரும் தலைவனாக இருக்கக்கூடிய பராபரத்தை புரிந்திருக்கிறோம். எனவே மனதை கொண்டே நம்மை அறிந்திருக்கிறோம். அது காரணமாக மனதின் உள்ளிலே இருந்து நம்மை சரியான பாதையிலே இயக்கிய என்னுடைய தந்தையாகிய பராபரத்தை வணங்குகிறேன் என்று பாடுகிறார். மன வாக்கு அறியா வரைப்பினில் எனக்கே இனவாக்கு அருளிய என் உயிர் தந்தையே. மனம், வாக்கு இந்த இரண்டும் ஒன்றுக்கொன்று எப்போதும் ஒத்துப்போவதில்லை. மனம் ஒன்றை நினைத்தால் வாக்கு ஒன்றை சொல்லுகிறது. இந்த இரண்டும் எவ்வாறு ஏற்படுகிறது? நாம் நினைப்பதோ பேசுவதோ நம்முடைய செயலிலே இல்லை. நாம் எதை நினைக்க வேண்டும், எதை பேச வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்பதை பராபரம் தீர்மானிக்கிறது. அப்படிப்பட்ட நிலையிலே எனக்கென்று எந்த விதமான தனிப்பட்ட சிந்தனையும் இருக்க வேண்டாம் என்று நான் பிரார்த்தித்தேன். அந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்ட பராபரம் என்னுடைய மனத்திற்கும் வாக்கிற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் தானே என்னுள்ளே இருந்து என்னை சரியான பாதையிலே இயக்கி அருளியது. அந்த பேரருள் பெருங்கருணையை எவ்வாறாக போற்றுவேன் என்று வியந்து புகழ்கிறார். உணர்ந்து உணர்ந்து உணரினும் உணரா பெருநிலை அணைந்திட எனக்கே அருளிய தந்தையே. உணர்ந்து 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 என்கிற வார்த்தையை தொடர்ந்து பயன்படுத்துகிறார். புரிதல் என்பதற்கும் உணர்தல் என்பதற்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு விடயத்தை ஒருவர் சொல்கிறார். உதாரணத்திற்கு மாம்பழம் இனிக்கும் என்று சொல்லுகிறார். அந்த மாம்பழம் இனிக்கும் என்று சொல்லியதை கேட்ட மாத்திரத்திலே அதன் முழுமையான நுணுக்கம் நமக்கு புரியாது. மாம்பழத்தை ஒருவர் இதோ நான் சுவைக்கிறேன் பார், எனக்கு அது ஒப்பாக இருக்கிறது, இனிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதுவும் நிச்சயமாக முழுமையை தராது. அந்த மாம்பழத்தை நம் கையிலே கொடுத்து நாமே கடித்து சுவைத்து அதன் சாற்றினை உள்வாங்கி அதன் சுவையை ரசிக்கும் போது மட்டுமே உண்மையிலேயே அதை பற்றி புரிந்தவர்களாவோம். இப்படிப்பட்ட அந்த நிலைக்கு உணர்தல் என்றாகிறது. சொல்லுவதை கேட்பதிலே மாத்திரம் உணர்வு என்பது ஏற்படாது. அதை நேரடியாக நாமே சுவைக்கும் போது மாத்திரமே அதனுடைய உண்மை என்பது புரிய வரும். அந்த வகையிலே வெறும் வார்த்தைகளால் மாத்திரமல்லாது பராபரத்தின் தத்துவத்தை எனக்கு சொல்லி அருளி அதை எனக்கு புரியப்படுத்தி அதை என்னை சுவைக்க வைத்த பராபரத்திற்கு நன்றி என்று பாடுகிறார்.
துரிய வாழ்வுடனே சுகபூரணம் எனும் பெரிய வாழ்வு அளித்த பெரும் தனி தந்தையே. துரிய வாழ்வு என்பது எது? சிரத்தின் உள்ளே வாழக்கூடிய வாழ்வு. அந்த துரிய வாழ்வோடு பெரிய வாழ்வையும் எனக்கு பராபரம் கொடுத்தது. அது எப்படி? சுகபூரணம் என்று அழைக்கப்பட்ட நிலையிலே எனக்கு கொடுத்தது. பூரணத்துவம் என்றால் முழுமை பெற்ற நிலை என்று பெயர். துரியம் என்றழைக்கப்பட்ட சிரத்தின் உள்ளே நுழைந்து துரியாதீதம் என்றழைக்கப்பட்ட ஆகாய வெளியிலே கலக்கக்கூடிய ஆற்றல் எனக்கு பராபரம் தந்தது. அந்த பராபரம் எனக்கு தந்தையே அல்லாது வேறல்ல என்று பாடுகிறார். ஈரிலா பதங்கள் யாவையும் கடந்த பேரழித்து ஆண்ட பெருந்தகை தந்தையே. முடிவு என்பது எதற்குமே இல்லை. ஆகாயத்திற்கு முடிவில்லை, எண்ணங்களுக்கு முடிவில்லை, ஜென்மங்களுக்கு முடிவில்லை, ஆன்மாவுக்கு முடிவில்லை. இப்படி இந்த உலகிலே முடிவற்றவை ஏராளமாக இருக்கின்றன. அப்படி முடிவில்லாதவை எவையெல்லாம் என்பதை பற்றி எனக்கு முழுமையாக புரியப்படுத்தி எனக்கு முழுமையான உண்மையான ஞானத்தை பேராக அளித்து என்னை ஆட்கொண்ட பராபரத்தை போற்றி துதிக்கிறேன் என்று பாடுகிறார். எவ்வகை திறத்திலும் எய்துதற்கு அரிதாம் அவ்வகை நிலை எனக்கு அளித்தனர் தந்தையே. திறமை என்று சொன்னால் ஒன்றல்ல இரண்டல்ல, ஒவ்வொருவரிடத்திலும் ஒவ்வொரு திறமை இருக்கிறது. சாதாரண மாடு மேய்ப்பவனுக்கு ஒரு திறமை இருக்கிறது, மிகப்பெரிய விஞ்ஞானிக்கு ஒரு திறமை இருக்கிறது. ஆடு மேய்ப்பவனின் திறமை விஞ்ஞானிக்கு ஏற்படாது. ஆடு மாடு மேய்ப்பவன் சர்வசாதாரணமாக முரட்டு காளைகளையும் கூட தன் வயப்படுத்தி விடுகிறான். அதை எப்படி கட்டுப்படுத்துவது என்பது அவனுக்கு தெரிகிறது. ஆனால் உயர்ந்த பெரிய விஞ்ஞானிக்கு அந்த மாடுகளை கட்டுப்படுத்த தெரியாது. அதே வேளையிலே விஞ்ஞானி சாதித்த காரியங்களை ஒரு ஆடு மேய்ப்பவனால் செய்ய முடியாது. அவரவர் நிலையிலே அவரவர் அறிஞர்கள், அவரவர் ஞானிகள் என்று கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த உலகிலே எந்த வகையான ஞானங்கள் எல்லாம் அடைய முடியாதவை என்று இருந்தனவோ அவை அனைத்தையும் எனக்கு அறியப்படுத்திய பராபரத்தின் கருணையை போற்றுகிறேன் என்று பாடுகிறார். இனி பிறவா நெறி எனக்கு அளித்து அருளிய தனிப்பெரும் தலைமை தந்தையே தந்தையே. இந்த உலகிலே ஞானத்தை கற்றுவிட்டாய், யோகத்தை கற்றுவிட்டாய், முழுமையான பரபோதத்தை கற்றுவிட்டாய். எனவே உனக்கு இனிமேல் மரணமில்லை என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய பராபரம் எனக்கு அருளியது. அப்படிப்பட்ட தனிப்பெரும் தலைமை தத்துவத்தை கொண்டிருக்கக்கூடிய பராபரத்தை நான் போற்றுவதைத் தவிர வேறு என்ன செய்ய முடியும் என்று பாடுகிறார். பற்று அயர்ந்து அஞ்சிய பரிவு கண்டு அணைந்து என்னை சற்றும் அஞ்சேல் என தாங்கிய துணையே. யோக பயிற்சி மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு பல வேளைகளிலே சந்தேகங்கள் ஏற்படுவதும் அச்சம் ஏற்படுவதும் வாடிக்கையான ஒன்று. அடடா, நம்முடைய வாழ்நாள் கழிந்து கொண்டே இருக்கிறதே, நமக்கு யோகக்கலையிலே வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ, முத்தி மோட்சம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்கிற தயக்கமும் தவிப்பும் பயமும் ஏற்படுவது வாடிக்கை.
அப்படிப்பட்ட பயம் ஏற்பட்ட போது சிறிது அயர்வு ஏற்படுவதும் சோர்வு ஏற்படுவதும் சலிப்பு ஏற்படுவதும் சகஜமான ஒன்று. அதுபோன்ற நிலையை வள்ளல் பெருமகனார் சந்தித்திருப்பதை பற்றி இங்கே சொல்லுகிறார். எனக்கு சில வேளைகளிலே அயற்சி ஏற்பட்டது, அச்சம் ஏற்பட்டது. பராபரம் என்னிடத்திலே உண்மையிலேயே பரிவு காட்டுகிறதா, எனக்கு முத்தியை கொடுக்குமா என்றெல்லாம் சிந்தித்ததும் உண்டு. அப்படிப்பட்ட வேளைகளிலே எல்லாம், நான் சோர்ந்த வேளைகளிலே எல்லாம் அஞ்சாதே, தயங்காதே, மயங்காதே என்று என்னை தாங்கி தூக்கி துணையாக நின்று என்னை காப்பாற்றிய பராபரத்தை போற்றுகிறேன் என்று பாடுகிறார். தளர்ந்த அத்தருணம் என் தளர்வையெல்லாம் தவிர்த்து உள் கிளர்ந்தன எனக்கு கிடைத்தமை துணையே. பற்றுதல் என்பது ஏற்படுகிறது உலகியல் சார்ந்து, பராபரம் சார்ந்து. அப்போது அயற்சியும் சோர்வும் பயமும் பதட்டமும் ஏற்படுகிறது. அப்போது நமக்கு ஒரு சிறிய தளர்ச்சி ஏற்படுகிறது. யோக பயிற்சியிலே ஒரு சிறிய தளர்வு ஏற்படுகிறது. இது நம்மில் பலருக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய அனுபவம்தான். உடல் பிணிகள் காரணமாகவோ உலகியல் சார்ந்த விடயங்கள் காரணமாகவோ அவ்வப்போது சோர்வு என்பது ஏற்பட்டு பயிற்சியிலே ஒரு சிறிய தடையும் ஏற்படத்தான் செய்கிறது. அப்படி சோர்வு ஏற்படும் போதெல்லாம் இடைவிடாது நாம் வைத்திருக்கக்கூடிய பற்று மற்றும் பக்தியின் காரணமாக பராபரம் நம்மை கைவிட்டு விடாமல் கைலாகு கொடுத்து தூக்கி உயர்த்தி நம்மை நிறுத்தும் என்பது இதன் பொருளாகிறது. நான் சோர்ந்த போதெல்லாம் எனக்கு தைரியத்தை கொடுத்து என்னை மிகப்பெரிய நிலையிலே உயர்த்தும் வரையிலும் இடைவிடாது எனக்கு உதவியாக இருந்த பராபரத்தை போற்றி புகழ்கிறேன் என்று வள்ளல் பெருமகனார் பாடுகிறார். துறை இது, வழி இது, துணிவு இது, நீ செய்யும் முறை இது, எனவே மொழிந்தமை துணையே. நீ செல்ல வேண்டிய பாதை இதுதான் மகனே. இதற்கு இப்படிப்பட்ட நிலைகளை நீ பெற்றிருக்க வேண்டும், இந்த அனுபவங்களை நீ பெற்றிருக்க வேண்டும், இந்த அடிப்படை தகுதிகளை நீ பெற்றிருக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது நீ செய்யக்கூடிய காரியங்கள் முழுமையான வெற்றியை தரும் என்று என்னை அணு அணுவாக செதுக்கி சரியான பணியாக செய்யும்படியாக என்னை வாழ்த்தியும் வழிகாட்டியும் உயர்வித்த பராபரத்தை போற்றி புகழ்கிறேன் என்று பாடுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, எதை நோக்கி நாம் பயணிக்கிறோமோ அது நம்மை நோக்கி வரும். பராபரத்தை நோக்கி நாம் பயணிக்கும் போது பராபரமும் நம்மை நோக்கி வரத்தான் செய்யும். இதற்கு ஆதாரம் கேட்டால் இதோ வள்ளல் பெருமகனாரின் இந்த வார்த்தைகள் தான் ஆதாரங்கள். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.